பல இசைகளை பல எண்ணங்களை ஒரே இடத்தில் கொண்டவர்கள் மகர ராசிக்காரர்கள். 7 வண்ணம்னு வாங்க, 7 இசைன்னு வாங்க, எல்லாமே இந்த 7 சம்பந்தப்பட்டதுக்கும் மகரத்துக்கும் நிறைய நெருக்கம் ஏற்படும். பொதுவா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரவங்க ஃப்ரெண்டெல்லாம் கூட 7ஆம் எண்ணில் பிறந்தவங்களா இருப்பாங்க. 7ஆம் தேதி பிறந்தவங்க. சில ஃபங்க்ஷன் பண்ணா கூட 7ல தான் நடக்கும் மகர ராசிக்கு. 7 4 எப்படியோ வந்து சேர்ந்துரும். வெறுக்கிறவங்க கூட பக்கத்துல சேருவாங்க. இந்த 7 4 மகரத்துக்கு எப்பயுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3ஆம் எண் எப்பயுமே விரோதத்தை கொடுக்கும். இந்த 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கும் நமக்கும் பல பிரச்சனைகள் உண்டாகும். அதனால 3 12ஆம் தேதி இந்த 3க்குரியவர்களே நமக்கு பிரச்சனை தான், ஏண்டான்னு யோசிக்க தோணும். அதே 7 4 நமக்கு சப்போர்ட் பண்ணும், திடீர் வரவுகளை கொடுக்கும், அவங்களால நமக்கு முன்னேற்றம். அதாவது தட்டி கொடுக்கிறவனை விட ஒருத்தவன் வந்து நம்மளை தட்டணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவனை பார்த்து தான் நம்ம என்னைக்குமே வளர ஆரம்பிப்போம். வாழ்க்கையில தட்டி கொடுக்கறவனாலதான் வளர முடியாது. தட்டணும்னு நினைக்கும் போது என்ன இவன் யாரா தட்டுறது அப்படி நம்ம ஏஞ்சிருப்போம்ல, அதுதான் 7 4. உங்களுக்கு சிம்ம சொப்பனமா, நீங்க சிம்ம சொப்பனமா மாறிடுவீங்க 7 நாளுக்கு உரியவர்களுக்கு. இப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் மிக அருமையான மாதம், மிக அருமையான மாதம். ராசியில உங்க ராசியில இப்ப யாரும் இல்லை, சந்தோஷம். ராசிக்கு 2ல ராகு. நீங்க ஏதாவது ஒரு சட்டம் இயற்றினாலோ ஒரு பேச்சை பேசினாலோ உடனே தடா போடுவாங்க. அதனால அவசியமே இல்லாம சட்டமே இயற்றாதீங்க. உங்க வேலையில மட்டும் கண்ணும் கருத்துமா இருங்க. உங்க ராசிக்கு 5வது வீட்டுல சூரியன் போய் உட்கார்றார். இந்த நோய் ஏதாவது ஒரு உடம்பு படுத்தும், கண்ணு சம்பந்தமான ப்ராப்ளங்கள் ஏற்படும். கண்ணு வலி அப்படின்னு சொல்லுவாங்க, கண் வலி, மெட்ராஸை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்பெல்லாம் ஒரு ஃபேமஸா இருந்தது. அது மாதிரி கண் வலி, சூடு சம்பந்தமான பிரச்சனைகள், வெந்தயம் தேய்ச்சி குளிங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, அவசியம் உடம்ப நல்லா நிறைய இளநீ சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப கோபமா இருந்ததுன்னா ஏதாவது தண்ணி குடிச்சு படுத்துருங்க. ஆமா, அங்கு பக்கத்துல யாரையும் போதீங்க. ஏன்னா கோபம் வரும், சண்டை வரும், வருத்தம் அதனால ஏற்படும். ஏன்னா நமக்கு பக்கத்துல உள்ளவங்க ஏதாவது டென்ஷன் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனாலதான் நான் சொல்லுவேன், கோபம் வந்ததுன்னா ஒரே ஒரு வேலை, அந்த இருக்கிற இடத்த விட்டு, இந்த நாட்டாம படத்துல பார்த்திருப்பீங்க, தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி நாட்டாம வெளியில போகும்போது ஒரு சொம்பு தண்ணி கொடுப்பாங்க. விசு படம் ஒண்ணு இருக்கு. விசு அவங்க மனைவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்ப அந்த ஐயாவுக்கு கோபம் வந்தாலும் ஒரு சொம்பு தண்ணி கொடுப்பாங்க. அந்த தண்ணியை குடிச்சிட்டோம்னா அப்படியே சாப்பிட்டா போய் உட்காந்துடலாம், இல்லை தூங்கிடலாம். அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா இந்த மகரத்தை பொறுத்தவரை தனியாளாக இந்த மாசம் இருக்கிறது நல்லது. செட்டு சேரக்கூடாது.
அப்பதான் நமக்கு ரொம்ப சிறப்பு. செட்டு சேர்ந்தா சிறப்பு இல்லை. இந்த மாசத்தை பொறுத்தவரை உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகுந்த கவனம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டீங்க போன மாசம்லாம், இந்த மாசம் ஹார்ட் ஒர்க்கை கம்மி பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கே ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்காதீங்க. யாருக்கும் வக்காலத்து வாங்காதீங்க. எந்த கருத்துக்களையும் பேசாதீங்க. மகர ராசிக்காரவங்க இந்த ஒரு கருத்தை மட்டும் லைட்டா நான் பேசி வைக்கிறேன், இப்ப வேண்டாம். எப்பயுமே நம்ம வீழ்வோமான்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறான். நம்ம எதையாவது ஒண்ணு பேச அது ஒரு பிரச்சனையாயிடக்கூடாது. அது சொந்தக்காரவங்க, வீட்டில் உள்ளவங்க, ஃபேமிலியில இந்த அதாவது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமா இருப்பது நல்லது. மகர ராசியை பொறுத்தவரை தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகளுக்கு போக வேண்டாம். ஒதுங்கி இருந்து வேடிக்கை பாருங்க, உங்களை ஜட்ஜா கூப்பிடுவாங்க. உடல் நலத்துல கவனமா இருங்க. நிச்சயமாக உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது, தடுமாற்றம் வராது. சாப்பாடு விஷயத்துல அரிப்பு சம்பந்தமான சாப்பாடுகளை சாப்பிடாதீங்க. அரிப்புனா அந்த கத்திரிக்காய், இதுல கசப்பு சாப்பாடு நிறைய எடுத்துங்க. அது மகரத்துக்கு ரொம்ப நல்லது. கசப்பு சாப்பாடு, பாகக்காய் இதெல்லாம் சாப்பிடுங்க. சிவனை நிறைய வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷம் அவசியம் விரதம் இருங்க. பிரதோஷ விரதம். பௌர்ணமியில குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மகரத்திற்கு ரொம்ப நல்ல மாற்றம் ஏற்படும், பயப்பட வேண்டாம். உடல் நலத்திலையும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் வார்த்தைகளை விடாம இருப்பது நல்லது. ஓப்பனா சொல்ல போனா எதுவும் தெரியாத மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சுக்கிட்டு நம்ம மாட்டு ஓரமா போய்கிட்டே இருப்போம். கண்டிப்பா இந்த ஒரு சம்பவம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மனசுக்கு இனிமையான ஒரு விஷயம் கிடைச்சா போதும், நான் மா மன்னனாக இருப்பேன் அப்படின்னு வாழக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். மன நிம்மதி எப்பேற்பட்ட விஷயத்திலையும் கடவுள் உங்களோட இதுக்கு இருக்கிறார், சிறப்பா இருப்பார். இந்த மன நிம்மதியை கண்டிப்பா கும்பத்துக்கு இந்த மாசம் நிச்சயமா கொடுப்பார். பிறந்த வீட்டுனால புகழ் கிடைக்கும். பிறந்த வீடு, பிறந்த ஊருனால புகழ் கிடைக்கும். நம்மளை யாரெல்லாம் நமக்கு கொஞ்சம் வருத்தமா பேசினாங்களோ அவங்கெல்லாம் நம்மளை வந்து பார்த்து பாராட்டுவாங்க. பிறந்த ஊரு, பிறந்த வீடு, இவங்கெல்லாம் நம்மளை பாராட்டுவாங்க. உங்களுக்காக ப்ரேயர்லாம் பண்ணுவாங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கே, என்னடா இவெல்லாம் வாழ்த்துறான், நம்மளை வாழ்த்த மாட்டான். பங்காளி பிரச்சனை எப்பயுமே இருக்கும். நமக்கே பங்காளி பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னா பெரிய விஷயமாச்சே அப்படின்னு. ஏன்னா ராசியில ராகு இப்போ உட்காந்துருக்கார். ராசிக்கு அஞ்சாவது வீட்டுல குரு வந்துட்டார். சுப காரியத்தை நடத்த போறார். 5th place சுப காரியம்.
6ல இருந்த செவ்வாய் விலகுறார். பெரிய விஷயம். உடல் வியாதி பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருது. ஆனா 7ல போய் உட்கார்றாங்க. கேது செவ்வாய் மீட்டிங். இப்போதைக்கு கல்யாண சம்பந்தமா எதுவும் பேச வேண்டாம். இந்த வைகாசி மாசத்துல கும்பராசிக்காரர்களுக்கு கல்யாணம், அதே மாதிரி சந்தோஷமான விஷயங்களை ரொம்ப ஷேர் பண்ணிக்க வேண்டாம். இன்னொருத்தவங்க கல்யாணத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க. உங்க கல்யாணத்தை நடத்தினா நீங்க மட்டும் முடிவெடுங்க. மற்றவங்களை பத்தி கன்சல்ட் பண்ணாதீங்க. கவுத்து விட்டுருவான், களைச்சி விட்டுருவான். நமக்கு ஒரு நல்லது செய்யணும், ஒரு வீடு வாங்கலாம்னா நீங்க முடிவு பண்ணுங்க. எவன்கிட்டயாவது போய் பேசுனீங்கன்னா களைச்சி விட்டுருவான். என்ன சொல்ல போனா இந்த மாசத்துல 7ல போய் கேது செவ்வாய் மீட் பண்றதுனால நம்மளே ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டு இது செய்யலாமா வேணாமான்னு எடுத்த முடிவை நம்மளே மாத்துறதுக்கு முடிவு உண்டு. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாசம் தேவையில்லாத விரோதத்தை சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனாலதான் சொன்னேன், நீங்க முன்னாடி ஒரு விஷயம் பேசியிருப்பீங்க, கேட்கும் போது ஓகே ஓகே ஓகேன்னு இருப்பீங்க, செஞ்சிடலான்னு இருப்பீங்க, தாராளமா பின்னாடி நான் நிக்கிறேன்னு சொல்லியிருப்பீங்க. ஏன்னா அப்ப அவன் ஒரு மாதிரி உங்கள்கிட்ட பழகியிருப்பான். மாசத்தோட முடிவுல அவனோட உண்மை முகம் வரும். அப்ப நீங்க முடிவை மாத்துவீங்க, அது அவனுக்கு பிடிக்காது. புரியுதுங்களா? பாரபட்சமான உலகம் இது. அந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், பாரபட்சமான உலகம். அதனாலதான் சொல்ற, நிரந்தரமான நண்பனும் கிடையாது, நிரந்தரமான எதிரியும் கிடையாது கும்பத்துக்கு. இதனால தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் முன்னாடியே வாக்குறுதிகள்லாம் கொடுக்காதீங்க. செவ்வாய் கேது சம்பந்தப்பட போறாங்க. நம்மளை உரண்டை இழுக்கிறது, வம்பு இழுக்கிறது, நம்மளை கோவப்படுத்துறது, நம்ம பொறுமையை சோதிக்கிறது, வேணும்னே நம்மளை அழ வைக்கிறதுக்காக பேசுறது, இதெல்லாம் செய்வாங்க. எதை வேணாலும் செஞ்சுட்டு போவாங்க. இந்த ஹெட்ஃபோன் வாங்கி காதில் வச்சுக்கோங்க, இந்த என்ன ஏர்பட்ஸ் வச்சுட்டு ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டே இருங்க, காதில் உழுவாத மாதிரியே இருங்க. இந்த கும்பராசிக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். நெருப்புல கவனமா இருங்க கும்பராசிக்காரர்கள். நெருப்பு இயற்கையில கவனமா இருங்க, நெருப்புல கவனமா இருங்க. கும்பராசியை பொறுத்தவரை இந்த மாசத்துல நீங்க நினைக்கிற ஒரு இலக்கை அடைய முடியும். நான் இதுதான் சார் நினைக்கிறேன், அதை அடைய முடியும். ஆனா யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இதுதான் நீங்க ஒரு முடிவா எடுத்துக்கணும். அது சந்தோஷமான காரியங்களுக்கு முதல்ல முக்கியத்துவம். சந்தோஷமான காரியம் தான் நடக்க போகுது. அது யார்கிட்டயாவது சொன்னாதான் நடக்காது. நான் புதன்கிழமை மணிக்கு இதை செய்யறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு செய்ய முடியாது. சனிக்கிழமை மணிக்கு இந்த இடத்துக்கு நான் வரேன்னு சொன்னா போக முடியாது. 2000 ரூபாய் பணம் தான். இந்த 2000 ரூபாய் பணத்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு கொடுக்குறேன்னா போகவே முடியாது. வேண்டாம். ஏன் வாக்குறுதி கொடுப்பானே? 10 ரூபாய் மனசுல வச்சுங்க, 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு அவங்க வீட்டில் பணத்தை கொடுக்கணும்னா கொண்டு போய் கொடுத்துருவீங்க.
அவ்வளவுதான். நீங்க இன்னும் சொல்ல போனா கைப்பட ஏதாவது ஒரு பிளான் போட்டு எழுதுனா கூட நடக்காது. இது எப்பயுமே உங்க ராசி. நீங்க போற போக்குல குபேரனா வாழ்ந்துகிட்டே இருக்கிற இடம். போற போக்குல முடிவெடுங்க, போற போக்குல யோசிங்க, ரொம்ப சிறப்பு. அதனால ஏதாவது சொன்னா நடக்கலைன்னா விரோதம் அடையும். இன்னொன்னு, இந்த மாசத்துல நிறைய பயம் வரும். அப்படி பயத்தெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. அந்த பயம்லாம் உங்களை விட்டு விலகிடும். ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. ஹனுமான் ஆஞ்சநேயரை கும்பிட கும்பிட கும்பத்துக்கு ரொம்ப சிறப்பு உண்டாகும். பயத்தை நீங்கி ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. வெங்காயம் நிறைய சேர்த்துங்க, வெங்காயம் நிறைய சேர்த்து, குளுமையான பொருட்கள் நிறைய சேர்த்துங்க. வெள்ளேரி பிஞ்சு, வெள்ளேரி பழம், வெங்காயம், நொங்கு சாப்பிடுங்க, நொங்கு ஜூஸ் சாப்பிடுங்க, மோர், நீர் மோர் நிறைய சாப்பிடுங்க. ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. யாருக்கிட்டையும் உங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டாம். வாழ்த்துக்கள் கும்பராசி நேயர்களே, நல்லதே நடக்கும். மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை கொடுக்கலிலும் வாங்கலிலும் சரியாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். தன்னுடைய இலக்கை நோக்கி பயணம். இந்த குதிரைக்கு எப்படி இந்த லக்கா மாட்டிருப்பாங்கல்ல, நேரா அப்படி அது எந்த திசையும் இல்லாம ஓடும், கரெக்டா அது இலக்கை நோக்கி போகும். இந்த இலக்கை நோக்கி வாழக்கூடிய மீனராசிக்கு இது அற்புதமான நேரம். ராசியிலேயே இருக்கக்கூடிய சனி பகவான், 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ராசிக்கு 2, 3, 4 ஆக 3 இடத்துல டிராவல் பண்ணக்கூடிய புத பகவான், அதே மாதிரி ராசிக்கு 5ல வந்து செவ்வாய் இருந்து 6க்கு மாறப்போறார். அப்பா பெருத்த சந்தோஷம். 6ஆம் வீட்டுக்கு உங்களுக்கு செவ்வாய் மாறார். அந்த 5ல பூர்வீக பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்ப நெருக்கடிகள் ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்துல சில பேர் சொல்றதை இப்ப நீங்க கேட்டு ஆகணும். இந்த நீ வீட்டுல சுபகாரியம் பண்ணாதான்ப்பா உனக்கு நல்லது அப்படின்னா நம்ம சுபகாரியத்துக்கு இடம் கொடுக்கணும். வீட்டுல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா மீனராசிக்காரவங்க ஏதாவது நீங்க உங்க பிளான் போடாம இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஸ்கெட்சு போடுறவங்களுக்கு நீங்க எப்பயுமே சிக்னல் கொடுக்காம இருப்பீங்க. இப்ப நீங்க சிக்னல் கொடுக்க வேண்டிய நேரம். உடல் நலத்துல கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாம உங்களை சில பேர் கோபப்படுத்துவாங்க. அதனால கோபத்துல ரொம்ப கவனமா இருங்க. வார்த்தைகளை லிசனா விடுங்க, கேட்டுக்கிட்டு வாங்குங்க. வராகி வழிபாடு பண்ணுங்க. வராகி தேவி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. பூமி லாபங்கள் கிடைக்கும். வைகாசி மாதத்தை பொறுத்தவரை ரெட்டிப்பு சந்தோஷம் எதுலன்னு கேட்டா, உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் வீட்டுல, உங்க ராசிக்கு 5ல இருந்த செவ்வாய் விலகிறார் பாருங்க, அது உங்களுக்கு லாபம். அதே இன்னொரு சந்தோஷம் என்னன்னு கேட்டா, ராசிக்கு 2வது வீட்டுல போய் சுக்கிரன் உட்கார்றார். பணம் பல வழியில வரும்.
பணம் பல வழியில வரும். நிறைய நிரப்புங்க, நிறைய பணத்தை பேங்க்ல போடுங்க, எதிர்பார்க்கிற கடனை அடைப்பீங்க, சுப சந்தோஷமான செய்திகள் வரும், நிறைய ஜாலியா சாப்பிடுவீங்க, ஜாலியா வெளியூர் போவீங்க, என்ஜாய்மெண்ட் பண்ணுவீங்க. சந்தோஷத்திற்கு பஞ்சம் இருக்காது பணத்தினால. கடன்லயாவது பணம் வாங்க வேண்டிய நிலை, கிரெடிட் கார்டு நிறைய கிழிக்க வேண்டிய நிலை, இஎம்ஐ கட்ட முடியாதோன்னு போன மாசம் ஃபீல் பண்ணிருப்பீங்க. இந்த மாசம் இஎம்ஐக்கு பிரச்சனை வராது, இஎம்ஐ எல்லாம் கரெக்டாக கட்டிடுவீங்க. அப்ப பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் உங்களுக்கு கரெக்டா வந்துடும். ஆக இந்த மாசம் உங்க கௌரவம் உயரும். இந்த மாசத்தை பொறுத்தவரை சில பேர் நமக்கு வந்து நகைக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இவன் வீணா போயிடுவான், இந்த அம்மா வந்து கீழே இறங்கிடுவாங்கன்னு. அந்த நகைக்கக்கூடியவர்கள்ட்ட நம்ம நிமிர்ந்து நிற்கக்கூடிய நேரம், பொருளாதார வளம் கிடைக்கக்கூடிய நேரம், பெருமையாக வாழக்கூடிய நேரம். சில இடத்துல நம்ம விட்டு கொடுக்கவே முடியாது. நான் எனக்கு இதை நான் செஞ்சே ஆகணும், உங்க ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு கடனை வாங்கியாவது ஒரு விஷயத்தை நீங்க செய்ய வேண்டிய கட்டாயம். இந்த ஸ்டேட்டஸ் மெயின்டெனன்ஸ் இந்த மாசம் கன்ஃபார்மா உண்டு. நான் என்கிட்ட ஒரு ஷூ இல்லை சார், இந்த ஷூ தான் நான் போடுவேன் அப்படின்னு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்றது. இந்த மீன லக்னமா இருக்கட்டும், மீன ராசியா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருக்குமே இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுவீங்க. அதுல பொருளாதார முயற்சி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும், முழு திருப்தி ஏற்படுத்தும். ஆக வைகாசி மாசத்தை பொறுத்தவரை முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் முருகபெருமானை எதை நினைச்சாலும் சுப்பிரமணிய சுவாமி முருகன் நினைச்சிங்க, சிவனை நினைச்சிங்க. சிவனும் முருகனும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். இந்த வைகாசி மாதத்துல ராசிக்கு 12ல ராகு இருக்கார். இந்த ராகு 12ல நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காத மாதிரியே இருக்கும், ரெகக்னைசேஷன் இல்லாத மாதிரி இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யாராவது உங்கள்கிட்ட வந்து கேட்டா உனக்கு ஈஸியா இது முடிய போதான்னு கேட்டா எங்கன்னு தெரியல, நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னே சொல்லுங்க. நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிடாதீங்க, அதுவே பெரிய ஆபத்து. அவன் கண்ணு வச்சுட்டு போயிடுவான். ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா நடக்கும். அது மாதிரி ராசிக்கு 2ல பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறது தனலாபத்தை கொடுக்கிறார். ராசியில சனி இருக்கும்போது வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து பொருள், ஒரு தலைவலி தைலமாவது நீங்க உங்க மாசம் இந்த மாசம் உங்க வீட்டுக்கு வரும். எவனாவது ஒருத்தன் வருவான், நான் வந்து பச்சை கலர் தைலம் ஒன்று கொடுப்பானே, இந்த கோடாலி தைலம், அதையாவது கொண்டு வந்து கொடுப்பான். இல்லைன்னா ஒரு வெளிநாடு முட்டாயாவது உங்களுக்கு கிடைக்கும். ஆமா, எது கிடைக்குதே இல்லை, வெளிநாட்டுல இருந்து ஒரு சாக்லேட் கிடைக்கும். இது வந்து கண்டிப்பா சனி கொடுக்க போறார். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் 3வது இடத்துல சூரியன் வந்திருக்கிறதுனால நமக்கு கௌரவ பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது என்னன்னா, நீ அவசியம் இதை செய்யணும் அப்படின்வாங்க, அவசிய டார்கெட். என்ன சார் எனக்கு பிடிக்கல சார், ஆனா வீட்டுல கம்பல் பண்றாங்க சார், கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துப்பாங்க. வீட்டுல கம்பல் பண்றாங்களேன்னு ஊருக்கு போகணும், வீட்டுல கம்பல் பண்றாங்களேன்னு ஒரு விஷயத்துல போய் செயல்படணும்.
இந்த கில்லி படத்துல கோயம்புத்தூருக்கு போவார் விஜய், வீட்டில் அவர் கபடி ஆட்டத்துக்காக போவார். அது மாதிரி இப்ப நீங்க பிளான் பண்ணணும். அவங்க கம்பல் பண்றாங்களோ இல்லையோ, நீங்களே பிளானை உருவாக்கி அப்படி என்ஜாய் பண்ணணும். அப்ப என்ஜாய்மெண்ட்டை நீங்க முடிவு பண்ணீங்கன்னா இந்த மாசம் சிறப்பாக இருக்கும். மீனத்தை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டாம், கெடுதல்கள் கிடையாது. தெய்வ பலம் பரிபூர்ணமா இருக்கு. உங்க மனசுக்கு நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.